Bus touch ஆகுது பாருங்க, பாடி செக் பண்ண. அதெல்லாம் சும்மா வண்டி ஓட்ட முடியாது. மூவ் பண்ணுங்க லைட்டா. பஸ் பாடி டச் ஆகுதுல்ல, மூவ் பண்ணாம அப்படியே வெயிட் பண்ணியிருந்தா
ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டாக போகணும், ரைட்.
பிரேக்கு எவ்வளோ தேவைப்படுது? இந்த பைக்கு எவ்வளோ பிரேக் தேவைப்படுது?
ஆ
ஹார்ன் தேவைப்படுதா? போடுங்க ஹார்னை. பஸ் லெஃப்ட்ல வாங்க, லெஃப்ட்ல வாங்க, லெஃப்ட்ல வாங்க. டக்குன்னு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு அவன் பின்னாடி ரைட்டா அப்படியே ஓவர் டேக் பண்ணுங்க. பஸ்ல டச் ஆகாம நீங்க அது உள்ள ஓவர் டேக் பிரேக்ல பண்ணுங்க. பிரேக்கை கரெக்டா ரேஸ் கொடுக்கலாம், ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். ஏன்னா டிராஃபிக் இருக்குல்ல. அடுத்த கீரு செகண்டா ரைட்ல பார்த்துட்டு வரணும். ஒன்றும் மிடில் போகணும். மிடில் போக முடியலன்னா ரைட்ல போகணும். ஹை ஸ்பீடில் போகிறாங்க திட்டு போயிட்டே இருக்கணும். கேப்புக்கு தகுந்த மாதிரி ஓட்டணும் வண்டியை. ஓகே, ஜர்க் ஆகக்கூடாது. அது காரணம் என்ன? Clutch movement. Left போடுங்க. மிரர் ஃபுல்லாக பாருங்க. பேக்ல ஒரு ஆட்டோ வருதா?
ஆ
ஃப்ரண்ட் பார்த்து அப்படியே லைன் சேஞ்ச் பண்ணுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த கேப்ல ஃபில் பண்ணா ஒரு ஆட்டோ போயிடுச்சு. ஆனால் இந்த ஆட்டோ அங்கே கண்டிப்பாக போகும்.
ஆ
அந்த எய்ம் இருக்கணும் நமக்கு. பிரேக் தேவைப்படுதா?
ம்
தேவைப்படுது. ஏறினீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ
மிரர்ஸ் ஆகுது, மிரர்ஸ் ஆகுது.
நிர்வசா இருக்கேன் அங்கே பண்ண மிஸ்டேக்னாலயா? அது அப்படிதான் நடக்கும். ஓகே, ரைட்டில் பார்த்து மூவ் பண்ணுங்க. ரைட் லெஃப்ட் பார்த்துக்கோங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு. செகண்ட் பஸ் வருதுன்னா கொஞ்சம் கிளச்சு பிரேக் அப்படி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பஸ்க்கு பேக் சைடில் மாறிக்க செக் பண்ணுங்க. Third gear
left போகணும்.
ஸ்ட்ரைட்டாக போகணும். லாரிக்கு பேக் சைடில் அப்படியே செகண்ட் gear கரெக்டாக பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன gear பண்ண போகிறேன்?
ஃபர்ஸ்ட்.
ஸ்டாப் பண்ண. கேப் செக் பண்ணணும். மிரரில் பஸ்ஸு கேப் செக் பண்ணணும். நம்பர் போர்டு தெரியணும்.
ம்
உங்கள் பேர் என்ன?
குணால்.
குணாலா?
KRUNA Krunal.
Kunal. எங்கேருந்து வரீங்க?
Super.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Accountant.
ஆ, அக்கௌண்டண்ட்டா?
Accountant.
ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா அந்த ரூட்டில் வந்ததில்லை, இப்போ பார்த்து போகணும்.
ம்
எங்கே பிரேக் அடித்தாலும் இந்த டிஸ்டன்ஸில் அடிக்கணும்.
ம்
செகண்டில் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட் எடுக்கணும் இந்த டிஸ்டன்ஸில். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்லேயே போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸில் கிளச்சு பிரேக்கில் ரைட்டில் லூஸ் பண்ணலாம். பார்த்து நிதானமாக கிளச்சை லூஸ் பண்ணி கரெக்டாக ரேஸ் கொடுக்கணும். அந்த கிளச்சை லூஸ் பண்ணுறதெல்லாம் விஷயம் இருக்குது ஃபஸ்ட் கியரில்.
ம்
அதை ப்ராப்பராக பண்ணிங்கன்னா கரெக்டாக பண்ணலாம். ரைட் செக் பண்ணி செகண்ட் gear சேஞ்ச் பண்ணுங்கள். மிரரை செக் பண்ணிகிட்டே இருங்க, லெஃப்ட் ரைட்டு. இந்த லாரி எங்கே வருது பாருங்கள். லெஃப்ட்டில் நம்ம கேப் இருக்குது.
ம்
இந்த லாரி செக் பண்ணிட்டு ஹார்ன் கொடுங்க. பைக் செக் பண்ணுங்கள்.
ஃப்ரண்ட்டு பைக்கை செக் பண்ணுங்க. கார் உள்ளே வருதா? அப்போ அந்த கார் வந்து ரைட்டில் ஏற போகுது. ஏறுறதுக்கு நீங்கள் ஹார்ன் அடித்தா இடம் கொடுங்க. இடம் கொடுத்தீங்கன்னா அவன் ஏறிடுவான். ஏறினதுக்கப்புறம் நீங்கள் அவன் பின்னாடி ஏறுங்க. டக்குன்னு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அவன் பின்னாடி ரைட்டாக அப்படியே ஓவர்டேக் பண்ணுங்க.
ம்.
பஸ்ஸில் டச் ஆகாமல் நீங்கள் அது உள்ள ஓவர்டேக் பிரேக்கில் பண்ணுங்க. பிரேக்கை கரெக்டாக பண்ணுங்க. ஓகே, ஜெர்க் ஆகக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன? கிளச்சு மூவ்மெண்ட்டு. ரைட்டில் மாறிக்க, gear சேஞ்ச் பண்ணிக்கலாம். தேர்டு gear செகண்ட்லேயே அப்படியே ஓட்டிங்கன்னா ஜெர்க் ஆகிட்டே இருக்கும் வண்டி. gear ஐ ஒவ்வொரு ஸ்பீடுக்கும் கரெக்டாக gear சேஞ்ச் பண்ணணும். லெஃப்ட் ரைட் மிரர் பார்க்கணும். இப்போ நமக்கு லெஃப்ட் வியூவுக்கு மிரர் தேவைப்படுது. ரைட் வியூ முடிஞ்சால் லெஃப்ட் வியூ, லெஃப்ட் வியூ முடிஞ்சால் ரைட் வியூ. க்ரீனு 14 40 இருக்குது. அப்போ நீங்கள் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கில் காரை பார்த்துட்டு போங்கன்னா அவசரம் இல்லை. ரைட்டில் ரைட் லெஃப்ட் பார்த்துக்குங்க. ஹை ஸ்பீடு எவ்வளோ வேணால் போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு லைனில் கண்ட்ரோல் வேணும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கியரா
ம்.
செக் பண்ணுங்க. ஆட்டோ இங்கே வரதா வரலையா, முன்னாடி போகிறவங்க நம்ம லைனில் வருவாங்களா வரமாட்டாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் டிரைவிங்கில்.
ம்.
புரியுதுங்களா?
ஆ.
என்ன தெரியுதா உங்களுக்கு? கூட்டம் கூட்டமாக இருக்கா டிராஃபிக்கு?
ஆ.
அப்போ நமக்கு இங்கே என்ன தேவைப்படுது?
தேர்ட் gear போடு.
தேர்டு கியருக்கு பிரேக் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்க?
ம்.
அதுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த பிரேக் தான். தேர்டு gear போட்டாச்சா? அடுத்து போகலான்னா போயிட்டே இருக்கலாம். ஆனால் லைனு ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம்.
நீங்கள் லைனை மாற்றி மாற்றி ஓட்டினீங்கன்னா நமக்கு பிரச்சனை தான். இண்டிகேட்டர் போட்டு ஆட்டோ ரைட்டில் போகுது அப்படின்னா நம்ம லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு நமக்கு லெஃப்ட் வியூ கொடுங்க. லெஃப்ட் வியூ கொடுத்தீங்கன்னா அடுத்தது நமக்கு ரைட் வியூ இருக்கு. இங்கே அங்கே டிராஃபிக் இருக்கா?
ம். ஆ.
பிரேக்கை டச் பண்ணுங்க. இதே கியரில் போக முடிஞ்சால் போயிடணும். இல்லை அப்படின்னா தான் நீங்கள் செகண்ட் கியருக்கு வரணும். இங்கே பாருங்க, ஆட்டோ செக் பண்ணுங்க.
ஆ.
மிரர் செக் பண்ணாமல் வண்டி ஓட்டக்கூடாது, அது சொல்லிட்டேன். ரைட்டில் மாறிக்கோங்க, லைனில் மாறுங்க, லாரிக்கு பின்னாடி போங்க.
வண்டி வருது.
வண்டி வருதுன்னா இதே லைனில் போங்க, ஸ்லோவாக போங்க. இந்த லைனில் ஸ்லோவாக தான் போக முடியும், அந்த லைனில் தான் ஃபாஸ்ட்டாக போக முடியும்.
ஆ.
அப்போ நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு அந்த லைன் மாறினா தான் நீங்கள் ஃபாஸ்ட்டாக போக முடியும்.
ஆ.
இல்லைன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் லெஃப்டில் ஸ்லோவாக போயிட்டு இருப்பீங்க, வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும், டோர் ஓப்பன் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று ஆகிடும்.
ஆ.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கோங்க. மாறிக்கிட்டால் நம்ம ஃபோர்த்து போடலாம்.
ம்.
இங்கே ஃபோர்த்து போடலாம். மிரர் பார்த்து தான் போடணும். போடும்போது மிஸ் ஆகுதா மிரர் பார்க்கும்போது?
ஆ.
போயிட்டே இருக்குங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்குங்க. ஆனால் லைன் மிஸ் ஆகக்கூடாது. ஆகுனா ஹார்ன் அடிப்பாங்க பின்னாடியில, ஹார்ன் அடிக்கிற சவுண்ட் வரக்கூடாது. ரெட் லைட் போட்டாச்சாங்க, நீங்கள் ஸ்டாப்பிங் கொடுக்கணும்.
ம்.
பிரேக்கை ஒன் பை ஒன்னாக ப்ரெஸ் பண்ணும்போது ஒன் பை ஒன்னாக gear ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு பிரேக்கும் ஒவ்வொரு gear. ஃபைனலாக என்ன கியரோ அது ரிலீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. நீங்கள் எத்தனை கிளாஸு? 4 கிளாஸ். தேவையான அளவு வண்டி போகும்போது மூவ்மெண்ட்டு நமக்கு என்ன மூவ்மெண்ட்டோ அந்த மூவ்மெண்ட் தான் கொடுக்கணும்.
ம்.
ரேஸ் கொடுக்கலாம், ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். ஏன்னா டிராஃபிக் இருக்குல்ல. அடுத்த gear செகண்டா
ம்.
மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். கேப்புக்கு தகுந்த மாதிரி ஓட்டணும் வண்டியை. இப்போ தேர்டு gear, அடுத்த ஸ்பீடு வந்துச்சுல்ல, ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டை வந்து அதே இண்டிகேட்டர் ரைட்டில் கொடுத்து அங்கே ரைட்டில் வரணும். ரைட்டில் பார்த்துட்டு வரணும். ஒன்று மிடில் போகணும். மிடில் போக முடியலன்னா ரைட்டில் போகணும். ஹை ஸ்பீடில் போகிறாங்க. லோ ஸ்பீடுக்கு லெஃப்டில் போகலாம், ஆனால் அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம ஃபுல்லாக ஹை ஸ்பீடு தான். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த கேப்பில் ஃபில் பண்ணால் ஒரு ஆட்டோ போயிடுச்சு. ஆனால் இந்த ஆட்டோ அங்கே கண்டிப்பாக போகும்.
ஆ.
அந்த எய்ம் இருக்கணும் நமக்கு. இந்த காரு கண்டிப்பாக இங்கே வரும். வருதா?
ஆ.
அந்த பார்வையிலே தெரிஞ்சிடணும் நமக்கு வருமா வராதாங்கிறது. இண்டிகேட்டர் லெஃப்ட் போடுங்க. மிரர் ஃபுல்லாக பாருங்க. பேக்கில் ஒரு ஆட்டோ வருதா?
ஆ.
ஃப்ரண்ட்டு பார்த்து அப்படியே லைன் சேஞ்ச் பண்ணுங்க. பிரேக்கு எவ்வளோ தேவைப்படுது அதுக்கு? இந்த பைக்கு எவ்வளோ பிரேக் தேவைப்படுது?
ஆ.
ஹார்ன் தேவைப்படுதா? போடுங்க ஹார்னை. லெஃப்ட் ரைட் செக் பண்ணுங்க. அந்த ஆட்டோ ஏறுதா உள்ளேருந்து?
ஆ.
பிரேக் தேவைப்படுது. அப்போ பிரேக் தேவைப்படுது. எவ்வளோ தேவைப்படுது? செகண்டுக்குள்ளே தேவைப்படுது.
ஆ.
மாற்றியாச்சா கீரை?
ஆ.
ஆட்டோ செக் பண்ணிட்டு தான் ரேஸ் கொடுக்கணும். பேக்லேயும் செக் பண்ணணும் ரேஸ் கொடுக்கும்போது. இப்போ நம்ம ரைட்டில் சைடில் போகிறோம் யூட்டர்ன் பண்ணுறதுக்கு.
ம்.
ஆட்டோ செக் பண்ணுங்க. ஸ்லோ பண்ணோன்னா அப்போ நீங்களும் என்ன பண்ணணும்? ஆட்டோக்கு பின்னாடி
ஸ்லோ பண்ண.
நிறுத்தி நிறுத்தி தான் போகணும், வேறு வழி இல்லை. செகண்டில் டர்ன் பண்ண முடிஞ்சால் முடியல, ஆனால் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு போட்டு பிரேக்கில் ஸ்லோ பண்ணுங்க வண்டியை. ஹேண்ட் பிரேக் டபுள் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. டபுள் ஹேண்ட் எடுத்துட்டு நல்லா டைட் பண்ணி ஒரு 1.5 புஷ் கொடுங்க. 1.5 கிளச்சை மைல்டாக செகண்ட் ஹாஃப் இங்கே, அதே மாதிரி அங்கே செக் பண்ணிவிட்டு பஸ் வருதா ஃபுல் புஷ் ரைட்டில் கொடுங்க.
ம்.
ரெண்டு வாட்டி ஃபாஸ்ட்டாக கொடுங்க. வந்துச்சா?
ம்.
அதே ரெண்டு வாட்டி ஃபாஸ்ட்டாக இங்கே கொடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. அந்த இடத்துல நீங்கள் ஸ்லோவாக கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்க வச்சுக்கோங்க, பஸ்ஸு பாதி ஏறிட்டோம் மேலே.
ஆ. ஆ.
செகண்ட் gear போயிட்டே இருங்க. நல்லா அந்த பஸ்ஸுக்கு ஈக்குவலாக போகிற மாதிரி போனீங்கன்னா எத்தனை gear போவீங்க?
Third gear.
போடுங்க. தேர்டில் போட்டோம், ஸ்பீடு பத்தலைன்னா அப்புறம் ரைட்டில் இண்டிகேட்டரு, மிரரு, பிரேக் தேவைப்படுதா செக் பண்ணி பாருங்கள்.
Fourth gear. ஆ. இல்லை.
தேவைப்பட்டால் கொஞ்சம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
கொடுத்தா அடுத்ததாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும் லைனை.
ஆ.
மிடில் சேஞ்ச் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், பேக்கில் செக் பண்ணுங்கள் வியூவை. காருக்கு வியூ ஓகேவா? ஆட்டோ வருமா வராதா?
ஒரு.
வராதுன்னா ஹார்ன் கொடுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. பிரேக் தேவைப்படுதா?
ம்.
தேவைப்படுது. ஏறினீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ இது உள்ளே தான் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். இப்போ ஏறலாமான்னு பாருங்கள், வண்டி வருது.
வண்டி வருது.
அப்போ இதுக்கு பின்னாடி நீங்கள் மேனேஜ் பண்ணுங்கள். வண்டி வருதா பார்த்துட்டே மேனேஜ் பண்ணுங்கள். இங்கே வண்டி ஸ்லோவாக போகுது.
ஆ.
என்ன gear கொடுக்க போகிறீங்க?
Second gear.
ஆ கொடுங்க. வண்டி திரும்ப போகுது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நேராக போக போகிறீங்க.
ஆ.
ரைட்டில் பார்த்துட்டு கரெக்டாக பிரேக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். செக் பண்ணுங்கள், பஸ் உள்ளே வருதா? அடுத்த gear என்னது?
Third gear.
Third gear. இங்கே ஆட்டோ பைக்கு இதுக்கு பிரேக்கு, அப்போ அதே gear தான், செகண்டு தான்.
ஆ.
நீங்கள் கொடுத்த பிரேக்னால வண்டி மூவ் பண்ண முடியல தேர்டில்.
Second gear.
புரியுதா?
ஆ.
இப்போ அடுத்து என்ன கவனம் போறீங்க?
Third gear போடு.
தேர்டு கியரா போடுங்க. போயிருவீங்களா தேர்டில் மிடில்?
ஆ.
செக் பண்ணுங்க. லைன் சேஞ்ச் பண்ணுங்க ட்ராக்கு. அங்கே ரெட்டு கொடுத்தாச்சே, என்ன பண்ண போறீங்க?
பிரேக் போட போகிறேன்.
நிறுத்த போறீங்களா? முதல்ல கீரு லைனு, ரெண்டாவது கீரு ஃபஸ்ட்டா
ம்.
கேப்பு, நம்பர் போர்டு அல்லது பம்பர் தெரியணும்.
ம்.
நீங்களாம் பம்பர் தெரிஞ்ச மாதிரி தான் ஓட்டணும். நம்பர் போர்டு தெரியுமா நாங்கள் ஓட்டுவோம். சரியா?
ம். ம்.
மெதுவாக எடுங்க, அவசரம் இல்லை. கிளச்சை தெரியும், ஆஃப் பண்ணுவீங்க தெரியும். மெதுவாக எடுங்க கிளச்சை, அவசரப்படாமல் மெதுவாக எடுங்க கிளச்சை. போங்க, ரேஸ் கொடுங்க. அடுத்தது கீரு, இண்டிகேட்டர் போடுதா? ஆ பாருங்க, லெஃப்ட் ரைட்டு பாருங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. 2 கிளாஸ் கொடுத்துட்றேன், முடிச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன கீரு?
போயிடும்.
ஸ்டார்டிங்கில் வந்தீங்களா கிளாஸில்?
ஆ.
எவ்வளோ கிளாஸ் உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு?
மூணு 3-4 கிளாஸ் தான் இருந்துச்சு.
மிரர் பாருங்க. ஆ லைனு லைன் லெஃப்டில் வர போகிறோம். அங்கே ரோடு இல்லைல்ல.
ஆ.
இண்டிகேட்டர் போட்டிங்களா?
ஆ.
ஃபுல்லாக காட்டணும் போட்டு உங்களுக்கு வர்றவங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கணும் இண்டிகேட்டர்.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு பேக்கில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணணும். நீங்கள் அதே இண்டிகேட்டர் போட்டு போயிட்டீங்க வச்சுக்கோங்க, பேக்கில் உள்ளவங்க உங்களை ஃபாலோ பண்ண முடியாது.
ம்.
ஃபாஸ்ட்டாக போகிறீங்களா? ஃபோர்த்து gear போடலாமா?
ம்.
போடுங்க. நம்பர் எத்தனை இருக்குது? 20 இருக்கா?
ஆ.
போடலாமா ஃபாஸ்ட்டாக? நல்லா ஓவர்டேக் பண்ணுங்கள். அந்த போலீஸ் இன்னோவா கார் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக போனால் போக முடியுமான்னு பாருங்கள்.
ஆ.
ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்கணும். இதுக்கு பைக் உள்ளே வருதா?
ஆ.
அப்புறம் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லைன் சேஞ்ச் பண்ணுங்கள். பிரேக் எவ்வளோ கொடுக்கணும்? தேர்டு கியருக்குள்ள பிரேக் இது. ஓகேவா?
ஆ.
அப்போ உள்ளே போயிடலாமா? நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ணிடலாம்.
ஆ.
இப்போ நெக்ஸ்ட் என்ன gear? ஃபோர்த். ஃபோர்த் எவ்வளோ நாள் டஃப் இருந்துச்சு? 4 டேஸா? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் லைட்டாக வந்துச்சு.
திட்டலாம் நிறைய வாங்கினீங்களா? திட்டலாம் வாங்கினீங்களா? என்கிட்ட வாங்கினீங்களா?
ஆ, வாங்க. ஆமாம்.
இப்போ நமக்கு ரைட்டில் ரோடு இல்லை, லெஃப்ட் ரோடு தான்.
ஆ.
இண்டிகேட்டர் போட்டு பஸ்ஸுக்கு பிரேக் எவ்வளோ கொடுப்பீங்க? அதுக்கு பிரேக் கொடுக்கும்போது கீரை செக் பண்ணுங்கள். கொடுக்குற பிரேக்கு கீர் ஓகேவான்னு பாருங்கள். gear செக் பண்ணீங்களா?
ஆ, கரெக்ட் தான்.
ஆ கரெக்டா?
தேர்ட் gear போடணும்.
ஆ போடணும்ல, யார் போடுவா? ரைட்டில் மாறிக்கலாம்.
ஆ.
இங்கே என்ன பிரேக்கு?
Second gear.
செகண்டுக்குள்ளே பிரேக்கு நல்லா டைட்டாக இருக்கணும்ல. ஆ லூஸ் பண்ணும்போது நிதானம் பண்ணணும். ரைட்டில் மாறி. நெக்ஸ்ட் என்ன gear? தேர்டு. அங்கே திரும்பிடுவீங்களா? எத்தனாவது கியரில் திரும்புவீங்க? அங்கே செகண்ட் கியரில் திரும்ப முடியுமா பாருங்கள்.
செகண்ட் கியரில் இருக்கும்.
செகண்ட் கியரா மிஸ் ஆச்சு பாருங்கள். gear குயிக்காக பண்ணுங்கள். செகண்ட் gear குயிக்காக ரிலீஸ் பண்ணிடணும் கிளச்சை. மிஸ் ஆகும்போது டைமிங் மிஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்? வண்டி ஸ்லோ ஆகிடும். அந்த டைமில் குயிக்காக செகண்ட் கியரை போட்டு டக்குன்னு கிளச்சை ரிமூவ் பண்ணிடணும்.
ம்.
தேர்டு gear பார்த்து ஓட்டுங்க. ஷேக்கிங் இருக்கக்கூடாது வண்டி ஓட்டும் போது, புரியுங்களா?
ஆ.
வண்டியில் உட்காரவங்க ஷேக் ஆகவே கூடாது. அதுக்குள்ள பிரேக் கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
ஆ.
இந்த பைக்கு பிரேக்கு கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கிளச் பிரேக்கு. ரைட்டில் பஸ் வருதா?
ஆ.
கொஞ்சம் ரைட்டில் அப்படியே பஸ்ஸுக்கு ரைட்டில் போகணும். அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள்.
ரைட்டில் போகணும்.
ஏறி ஃபஸ்ட் gear போடுங்க. அப்படியே பஸ் வந்துச்சா? லெஃப்டில் வாங்க, லெஃப்டில் வாங்க, லெஃப்டில் வாங்க டக்குன்னு.
Bus வருது, வேணாம் வேணாம், ரைட் வேணாம், லெஃப்டில் வாங்க. பஸ்ஸு டச் ஆகுது பாருங்க, பாடி செக் பண்ண. அதெல்லாம் சும்மா வண்டி ஓட்ட முடியாது. மூவ் பண்ணுங்க லைட்டாக. பஸ்ஸு பாடி டச் ஆகுதுல்ல, மூவ் பண்ணாமல் அப்படியே வெயிட் பண்ணியிருந்தா
ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டாக போகணும், ரைட் போகணும்.
ரைட்டு இதுக்கப்புறம் போக முடியுமா? அப்புறம் என்ன, லெஃப்டில் வாங்க. டைமிங் முடிஞ்சிச்சு. அதோட நீங்கள் பண்ணது தப்பு, அங்கே தான் மிஸ்டேக்கு, புரியுதா? முதல்ல ஏறி இருக்கணும். அங்கே செகண்ட் போடுங்க. ஏதாவது ஒரு தப்பு வரணும் இல்லை, சும்மா நீங்கள் மட்டும் ஓட்டியிருந்தீங்கன்னா அப்படியே கிளச்சை பிடிச்சி அங்கே ஸ்டாப் பண்ணுங்க. லெஃப்டில் வந்து ஸ்டாப் பண்ணுங்க, பார்க் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்க. அப்படி கரெக்டாக பார்க் பண்ணு. அங்கே என்ன கோட்டை ஓட்டிங்க? அங்கே என்ன மிஸ்டேக்?
லைன் சேஞ்ச் பண்ணல சார்.
லைன் சேஞ்ச் பண்ணல, அதனால் நம்மளால் ரைட்டில் போக முடியல. சரி, டிரைவிங் ஸ்கூலில் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்துச்சு? ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுறாங்களா? யார் அட்டன் பண்ணுறாங்க?
ஆமாம் விக்கி சார்.
விக்கி சாரா? அவர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா பண்ணுறாரா? ஏன் பயந்து சொல்கிறீங்க? ஆ
நர்வஸாக இருக்கும், நர்வஸாக இருக்கும்.
ஆ நிர்வஸாக இருக்கேன் அங்கே பண்ண மிஸ்டேக்னாலயா? அது அப்படி தான் நடக்கும். மிஸ்டேக் இருந்தால் தான் நான் உங்களுக்கு இன்டர்வியூவில் போட முடியும். மிஸ்டேக்கை பண்ணாமல் நீங்கள் ஓட்டிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் ட்ரைனர் ஆயிடுவீங்க, நான் டிரைவராக இருப்பேன். புரியுதுங்களா? சரி, விக்கிக்கு என்ன சொல்ல வரீங்க? அவருடைய சர்வீஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் சொல்லிக் கொடுக்குறாங்களா?
அவங்க நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. விக்கி சார் கிட்ட டவுட்
விக்கி சார் இல்லை, மற்றபடி ட்ரைனர்ஸு நானோ அப்பாஸோ சிவாவோ யாராவது டவுட்ஸ் கேட்டாங்கன்னா சொல்கிறாங்களா பதிலுக்கு?
நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆ நல்லா சொல்லி சொல்கிறாங்க.
இதில் 3 பேரில் யார் அதிகமாக கோவப்படுறாங்க?
நீங்கள் தான்,
ஆ சொல்லு.
நீங்கள் நான் அப்பா சார் கிட்டே போகல, நீங்கள் தான் திட்டிட்டு நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்க.
ஆ திட்டிகிட்டே சொல்லிக் கொடுக்குறேனா? சரி சரி, ஓகே.